சில பேர் எப்போ பார்த்தாலும் ஊசியை மருந்துமாவே நோயாகவே இருப்பான். வயிறு மட்டும் உப்பி இருக்கும், வயிறு உப்பி இருக்கும், கை காலில் சூம்பி இருக்கும், கை காலில் வீங்கி இருக்கும். என்ன காரணம்னு கேட்டான். வள்ளுவ அவன் மாட்டிக்க மாட்டான், இதுலையும் மாட்டிக்குவான். உயிரோடும் நிற்கார் என்ப. நான் சொல்லப்பா, இப்படி சொல்கிறாங்க. இது மாதிரி பல உயிரை கொன்று உண்டவன், பல உயிர்களை கருணை இல்லாத கொன்று உண்டவன். அதனால தான் வயிறு மட்டும் வீங்கி இருக்கு, மகோதரம், கை கால் வீங்கி இருக்கு. எப்போ பார்த்தா நோய் உள்ள உடம்பா இருக்கிறான். வாயு புண்ணாக இருக்கும், வயிறு வீங்கி இருக்கும், கைகால வீங்கி இருக்கும். சாகவும் மாட்டான் அவன், சாகவும் மாட்டான், நல்லா வாழவும் மாட்டான். என்ன காரணம் கேட்டான். இவெல்லாம் பல உயிரை கொன்றவனின் பாவி, பல உயிரை கொன்று குவித்தவன், கருணை இல்லாத பாவி. ஆகவே என் ஆயுள் பூராவும் நோய்வாய்ப்பட்டு கிடப்பான். நான் நாரி கிடப்பான் சில பேர். என்ன காரணம்? உயிர் கொலை செய்து கொண்டு உயிர் கொலை செய்த பாவி. அதான் நான் உயிர் கொலை, அதான் உயிருடன் நீக்கியார் என்ப. பல உயிரை கொன்ற பாவி வயிறு வீங்கி கைகால் வீங்கி நோய்வாய்ப்பட்டு சாகவே மாட்டான், சாகவே மாட்டான், சாகவே மாட்டான், நோய் இருந்துக்கிட்டே இருப்பான். என்னை அவனு செத்துலே தொலைத்து தொலை செத்து செத்தும் தொலைய மாட்டான், நல்லபடி வாழவும் மாட்டான். இதுக்கு என்ன காரணம்? உயிர் கொலை செய்த பாவம். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இன்று முதல் நான் இன்று முதல் நான் புலால் உண்ண மாட்டேன் சத்தியமாக. இன்று முதல் என் குல தெய்வத்துக்கு சக்கரை பங்கு விரும்பங்களை தான் பூஜை செய்வேன், உயிர் கொலை செய்ய மாட்டேன் என்று நீங்கள் சொன்னால் அன்றே நோயில்லா வாழ் வரும். இன்று முதல் நான் புலால் உண்ண மாட்டேன் சொன்னால் அன்றைய அன்றைய வறுமையில்லா வாழ் வரும். இன்று முதல் நான் உயிர் கொலை செய்ய மாட்டேன் என்று சொன்னாலே திடமான உடம்பு வரும். இன்று முதல் உயிர் கொலை செய்ய மாட்டேன் சொன்னால் செல்வம் பெருக மாறிக்கும். இன்று முதல் உயிர் கொலை செய்து புலால் உண்ண மாட்டேன் என்றால் தொண்ணூறு வயது வரையிலும் நிம்மதியாக இருக்கலாம். ஆகவே இன்று முதல் எல்லோரும் சைவத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லி நீங்கள் இரு நாள் வரையிலும் புலால் உண்டிருந்தாலும் குற்றமில்லை. இனியாவது சைவத்தை கடைபிடித்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் திருவடி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.